ஒரு ஆத்தோட ஓரத்தில் இருந்த ஒருத்தன் கையில் ரெண்டு மூணு குச்சிகளை வச்சுக்கிட்டு அந்த ஆத்தோட ஆழத்தை அளக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் அவனோட கையை வச்சு அந்த ஆத்தோட தண்ணி சில்லுன்னு வருதா, குளிக்கிறதுக்கு ஏற்றமாக இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தான். இப்படி அவன் செஞ்சிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து ஒருத்தர் கவனிச்சுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவன் ஒரு காலை மட்டும் வச்சு பார்த்தான். திரும்பி அந்த காலை வெளியே எடுத்துட்டான். அந்த ஆத்தோட தண்ணி வந்து ரொம்ப ஸ்பீடாக வருதா ஸ்லோவாக வருதா என்றதை கணிச்சிட்டே இருந்தான். இப்போ அந்த தூரமாக இருந்து பார்த்தவர்கிட்ட வந்து கேட்டார், என்னதான் பண்ணிட்டு இருக்க? அப்போ அவன் சொன்னான், நான் இந்த ஆற்றுல இறங்கி குளிக்கணும், அதுதான் இந்த ஆற்றோட தண்ணி என்ன ஸ்பீடில் வருது, இது இந்த ஆறு வந்து எவ்வளோ ஆழமாக இருக்குது, இந்த ஆற்றுல வந்து தண்ணி சில்லுன்னு இருக்கா, சூடாக இருக்கா, இதமாக இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு. அப்போ அவர் கேட்டார், சரி இவ்வளோ நீ பார்த்துட்டு இருந்தா எப்போ தான் நீ ஆற்றுல குளிக்க போகிற? நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு தயாராகிட்டே இருக்கோம். ஏதாவது படிச்சுட்ருக்கோம், தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்ருக்கோம், பணம் சம்பாதிக்க நினைக்கிறோம், இந்த லைஃப்பை நல்லா கொண்டு போகணும்னு நினைக்கிறோம், அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும், வாழ்க்கை மாறணும், இது எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கைக்கு த தயாராகி கொண்டிருப்பதில்லை வாழ்க்கை. வாழ்க்கையின் ஒரே நோக்கம் வாழ்வது மாத்திரமே. நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு எந்த வகையில் நீங்கள் தயார்படுத்தி கொள்ளணும், உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும்னா என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுன்றத ஒரு அழகாகவும் சுருக்கமாகவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தனக்கு என்ன வேணுமென்ற தெளிவான முடிவு கொண்டவர்களுக்கு இப்போ நான் அடிக்கடி சொல்கிற குவாட்ஸ் இது, பிரபஞ்சத்தோட அணு கூட உதவுறதுக்கு தயாராக இருக்கும். ஏன் உங்களுக்கு என்ன வேணுன்ற அந்த தெளிவான முடிவு எப்பயுமே உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஒரு நான் கொஞ்ச நாள் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று பண்ணுறேன், அது நல்லா ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கடுத்த காளான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அது எனக்கு வேலை செய்யலை. நாலு மாடு வாங்கி வளர்க்குறேன், எனக்கு அது வேலை செய்யலை. அடுத்து ஒரு ஒரு ஸ்டோர் ஒன்று போடுறேன், அது எனக்கு வேலை செய்யலை. இப்படி நாங்கள் மாறி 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 ஓடிச்சே இருக்கிறோம். உண்மையிலேயே எங்களுக்கு அங்கே என்ன வேணுன்ற தெளிவு எங்களுக்கு இல்லை. என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால் அந்த யோசனை எனக்கு கிடையாது. அப்போ அப்படி இருக்கிற எங்களுக்கு எங்களோட மனமோ இந்த பிரபஞ்சத்தோட அணுவோ எதுவுமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. இந்த பிரபஞ்சமே நினைச்சா கூட ஹெல்ப் பண்ணாது. அப்போ தனக்கு எது வேணுமென்ற தெளிவான முடிவு இல்லாதவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நினைச்சா கூட அங்கே உதவ முடியாது. அது அங்கே இருக்க உண்மை. அப்போ முதல் உங்களுக்கு என்ன வேணுன்ற தெளிவான முடிவு எடுக்கிறது தான் முதல் வெற்றி. அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அடுத்த அடுத்த விஷயங்கள் எல்லாமே தானாக அமைஞ்சு வந்துடும். அப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, என்ன வேணும்னு கேட்டாலோ உங்களுக்கு எது தேவைன்னு கேட்டாலோ அந்த கனவுகளை தேர்ந்தெடுக்கிற அந்த உரிமை உங்ககிட்ட தான் இருக்குது. அதை சரியான வகையில் நீங்கள் செஞ்சிட்டீங்களா இருந்தால் மிச்சம் எந்த விதத்துலையும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மிச்சம் எல்லா சக்ஸஸும் உங்களை தேடி தானாக வந்துடும். அது வரணும்னு என்ன பண்ணுது பண்ணணும்னாங்க, இந்த பிரபஞ்சத்தோட அலைவரிசையும் உங்கள் அலைவரிசையும் ஒரே அலைவரிசையாக இருக்கணும். இங்கே என்ன பிரச்சனைனா, நீங்கள் இப்போ இந்த சமுதாயத்தோட அலைவரிசை இருக்கீங்க, மிகவும் மோசமான ஒரு அலைவரிசையில் இருக்கீங்க. அப்போ என்னாகும்? கோபம் வரும், நினைக்கிற விஷயங்கள் நினைச்சு அப்செட் ஆகும், மற்றவங்க மேலே பொறாமையை கொண்டு வருவோம், இது நடக்காது, இது முடியாதுன்னு சொல்லிட்டே இருப்போம். அப்போ இதுகளை தாண்டி எப்படி நீங்கள் இருந்தீங்க? பிறக்கும்போது எல்லாம் கரெக்டாக தானே இருந்தீங்க. ஒரு குழந்தை அவ்வளோ சந்தோஷமாக விளையாடுது, அந்த குழந்தை மாதிரி தானே நீங்கள் இருந்தீங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கே இருக்கிற செல்வந்தராகிறதுக்கான அத்தனை உரிமை உங்களுக்கு தான் இருக்குது. அதை மறந்துட்டு பணம் சம்பாதிக்கிறது ஒரு கடமை, எனக்கு ஒரு வேலை, அது கஷ்டம்னு சமுதாயம் சொல்லி கொடுத்த இந்த விஷயங்களை உங்களோட மனதில் ஆழமாக போட்டுக்கொள்றீங்க. அப்போ நல்ல கவனத்தில் கொள்ளுங்க, பிரபஞ்சத்தோட அலைவரிசையும் உங்களோட அலைவரிசையும் ஒரே அலைவரிசையாக இருக்கிற பட்சத்தில் அதுதான் ஆகர்ஷண தந்திரம்னு நான் சொல்கிறேன், அதுதான் ஈர்ப்பித்தியோட அடிப்படைன்னு நான் சொல்கிறேன். அது இருக்கிற பட்சத்தில் உங்களோட கனவுகளை நிஜமாக்குற முறைமை உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம ஒரு லைஃப் ஒன்று வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த லைஃப்பில் நிறைய பேர் நம்ம வரும் வெறுமனையே தனி ஒரு உலகத்தில் வாழலை இல்லையா? இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக எங்களுக்கு சில பேர் எங்களுக்கு கஷ்டமும் கொடுப்பாங்க, சில பேர் எங்களை நம்ம சொல்கிற விஷயங்களை புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க, சில இடங்களில் நாங்கள் மன்னிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும், சில நேரங்கள் நாங்கள் மற்றவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும். இப்படி எல்லாத்தையும் கடந்து போகிறது தான் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்குது எங்களுக்கு. அப்போ இப்படி சில சம்பவங்கள் நடக்கும்போது, சில நிகழ்வுகள் நடக்கும்போது மற்றவங்க உங்களுக்கு ஒரு கெடுதல் நினைக்கிறாங்க, சில விஷயங்கள் நடக்குதுன்னா தவறுகளை மன்னிக்க பழகுங்க. அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. மறந்தால் நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? நீங்கள் முட்டாளாயிடுவீங்க. அப்போ மற்றவங்க செய்கிற தவறுகளை எப்பவுமே எப்படா யாராவது ஒருத்தவங்க தவறு செய்வாங்கன்னு பார்த்து அதை குறை சொல்லி கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. அப்போ தவறுகளை முதல் மன்னிக்க பழகுங்க. ஒருத்தவங்க தவறு செய்கிறாங்களா, ஒரு சின்ன பிள்ளை விடுறாங்களா, இந்த லைஃப்பில் எல்லாருமே என்ஜாய் பண்ணுறதுக்கும் சந்தோஷப்படுறதுக்கு தான் வந்திருக்கோம். அடுத்தவங்க ச தவறை பார்த்து சுட்டி காட்டி வாழ்கிறதுக்கு நீங்கள் இங்கே வரல, கரெக்ட்? அப்போ தவறுகளை அவங்க மீண்டும் மீண்டும் செய்கிறாங்க, அது உங்களை எஃபெக்ட் ஆகுது.
அது அதனால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. அப்போ இங்கே அடுத்த முடிவு வரும், இப்போ நான் என்ன செய்யணும்? அப்போ மீண்டும் மீண்டும் அவங்க தவறு செய்கிறாங்கன்னா தவறே இல்லை, அது குற்றமாக மாறிடுது. அப்போ குற்றமாக மாறுற போது குற்றம் செய்கிறவங்களை தவிர்க்க பாருங்க. அப்போ அதுலேருந்து விலகி வந்து உங்களோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிடாதீங்க, ஆரம்பிச்சிருங்க. அவங்கள பார்த்துட்டு இருக்க ஆரம்பிக்காதீங்க. இப்போ நீங்கள் அவங்களே பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது? உங்கள் வாழ்க்கையும் வேஸ்ட் ஆகி, அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் அக்கறை இல்லை, அதுவும் வேஸ்ட் ஆகி கடைசி எதுவும் சாதிச்சு கொள்ள முடியாமல் போயிடுது. அப்போ ஒரு குத்தமும் நடக்குதுன்னா அந்தந்த டைமுக்கு நீங்கள் மன்னிங்க. இங்கே எல்லாரையும் குறை சொல்கிறதுக்கோ எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு இங்கே வரலை. உங்களோட கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அவங்க அது செய்கிறாங்களா பார்த்துட்டு இது பண்ணிட்டேன், அதுக்கு சொல்கிறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை எனக்கு சொல்கிறாங்களா குத்தங்களை நானும் இருடா போட்டுக்க சொல்கிறேன், அது வேணாம். இங்கே ஒரே ஒரு நோக்கம்தான், அபரிமிதமாக வாழ்கிறதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. இப்போ என்ன ஆகும் ஒரு ரிலேஷன்ஷிப்பில், வேலண்டைன்ஸ் டே வேறு வருது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். உங்களோட உணர்வுகளை தூக்கி மற்றவங்கள்ட்ட கொடுத்துடாதீங்க. அது ஒரு வகை தோல்வின்னு நான் சொல்கிறேன். அது என்ன உணர்வுகளை தூக்கி உங்களை கோவப்பட வைக்கிறதும், உங்களோட மோசமான அலைவரிசைக்கு கொண்டு போகிறதும், மோசமான உணர்வுகளுக்கு கொண்டு போகிறதும் மற்றவங்க கையில் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நரகமாயிடும். அப்போ உங்கள் உணர்வுகளை கொடுங்க மற்றவங்கள்ட்ட. யார்கிட்ட கொடுங்க? நீங்கள் கொடுக்குறவங்க உங்களை எப்பவும் சந்தோஷமாக வச்சுக்கிறவங்க, அவங்க தங்களை மீறி உங்களை ஒரு பொருளாக பார்க்குறவங்க, தங்களை மீறி உங்களோட உணர்வுகள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், அவங்கள்ட்ட கொடுங்க. அவங்களோட வாழ்க்கையை நல்ல வேலை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு உங்களை வைப்பாங்க. பட் உங்கள் உணர்வுகளை கையாள தெரியாத மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் ஒரு வகையில் அது தோல்வி தான். இந்த இறைவனோட இடம் எங்கே இருக்குன்னு கேட்பீங்க. அது நான் சில இடங்களில் சொல்லியிருக்கேன், டைரக்ட் செஷன்களில். கடவுள் ஒரு பர்டிகுலர் இடத்துல பர்டிகுலர் ரூபத்தில் இருக்கார். பட் அது சரியான டைம் வரும்போது உங்களுக்கு அது தெரிய வரும்னு சொல்லியிருப்பேன் நான். பட் எங்கெல்லாம் ஒரு உண்மையான பரிசுத்தமான அன்பு பரஸ்பரம் பகிரப்படுதோ அது தெய்வத்தோட உறைவிடம்னு சொல்கிறோம். அப்போ எங்கெல்லாம் அன்பு, அதாவது எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு எங்கெல்லாம் பரஸ்பரம் பகிரப்படுதோ அதுதான் தெய்வத்தோட உறைவிடம். அப்போ என்னது? ஒரு குழந்தை மனநிலை உங்களுக்கு காதலை நீங்கள் வழிகாட்டுறீங்க, காதலோடு இருக்கிறீங்க. இதை தவிர உங்களோட கருணை உங்களுக்குள்ள கொட்டி பாயுது. இதை தவிர இந்த வாழ்க்கையோட நோக்கம் வேறு எதுவும் இல்லை. நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, உங்களுக்குரிய வாழ்க்கை துணை இருக்குதுன்னா அந்த வாழ்க்கையை அப்படியே எடுத்துட்டு போங்க, அழகாக கொண்டு போங்க, மெச்சிக்கொள்ளுங்க. அதை தவிர எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் சாதிக்கிறதுக்கோ நாங்கள் பொண்ணோ பொருளோட தேடுறதுக்கு வேறு எதுவும் இல்லை. அந்த அன்பு இருந்தால் அது அத்தனைத்தையும் கொண்டு வந்துடும். அப்போ அது தெய்வத்தோட உறைவிடம்னே நாங்கள் சொல்கிறேன். ஏன்னா அதுதான் கடவுள் இருக்கிற இடம்னே நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஒரு உவமைக்கு நான் அது கடவுள் இருக்கிற இடம்னே சொல்கிறேன். அவ்வளவு பரிசுத்தமான இடமா இருக்கும் அது பரஸ்பரம் அன்பு பகிரப்படும் போது. அப்போ என்னது? சிம்பிளாக லவ் பண்ணுங்க, எதையும் எதிர்பார்க்காம. சரி, லவ் பண்ணும்போது வந்து என்ன ஆகும்னா, இங்கே நான்ற தன்மை அங்கே அழிஞ்சிடணும். நான்ற தன்மையை இழந்துட்டு நீங்கள் ஒரு செய்கிற செயல் அது காதலாக இருக்கும். அங்கே இப்போ சில பேர் சொல்லுவாங்க என்னென்னா, வீடு வேணும், கார் வேணும்னு வருவாங்க என்கிட்ட. அதை மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடுத்தோன்னா அதோடய அவங்க ஸ்டாப் ஆகிடுவாங்க. சார் இது என்ன சார் வேணும், இவ்வளோ போதும் சார் அப்படின்னு. நீங்கள் நினைத்ததை அடைந்த பிறகும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதெல்லாம் எனக்கு போதாது, இன்னும் என்னோட வாழ்க்கையோட நோக்கம் வேறு இருக்குது, நான் எல்லா வகையிலையும் அபரிமிதமாக இருக்கணும், போதுமென்ற மனம் பொன் செய்யும் மருந்துன்றது எங்களுக்கு இங்கே ஒர்க் ஆகாது. அப்போ நினைத்ததை அடைந்த பிறகும் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா என்னது, எனக்கு இது தெரியலை, என்ன போகுதுன்னு தெரியலை, நான் இந்த ஒரு சின்ன விஷயங்கள்லேயே நிப்பாட்டிக்கிறேன். ஏன் எனக்கு தெரிஞ்சு வெறும் ஐஃபோன் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு அதே ஒரு பெரிய மேனிஃபெஸ்டேஷனாக நாலு வருஷத்துக்கு சொல்லிட்டு இருந்தவங்க எனக்கு தெரியும். அதே பெரிய விஷயமா திரும்பி திரும்பி நினைச்சிட்டு இருந்தவங்க இருக்காங்க. அது இல்லை, அதெல்லாம் சிம்பிள் வேலை செஞ்சுட்டு போகிற விஷயம். அப்போ எங்கள் வாழ்க்கையோட நோக்கம் அபரிமிதமாக வாழணும். அந்த அபரிமிதமாக வாழ்றதுக்கான அத்த விஷயங்கள் என் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் என்னோட பயணம் அங்கே போயிட்டு இருக்கும் தெரிஞ்சவங்க இந்த வாழ்க்கையை நல்லா புரிஞ்சு கொண்டவங்க. சில பேர் இந்த தவறுகளை வந்து திருத்தி கொண்டு இருக்காங்க லைஃப்பில். அதாவது எல்லாருமே மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க லைஃப்பில், தெரிஞ்சு தெரியாமல உறவுகளுக்குள்ளேயோ எங்களோட வாழ்க்கையில் நிகழ்வுகளுக்கோ நம்ம தவறுகள் செஞ்சுருப்போம், கோபத்தில் கத்தியிருப்போம், சண்டைகள் சிலது பிடிச்சிருப்போம். அப்போ அடுத்த முறை அதே மாதிரி இன்சிடென்ட் வரும்போது நீங்கள் தெளிவான முடிவு அங்கே எடுக்கும்போது தான் அந்த தவறுலேருந்து நீங்கள் என்னத்தை கற்றுக்கொண்டீங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் எகெயின் அதே மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது எனக்கு முடியாது, எனக்கு தெரியாது, ஏன் அப்படின்னு பண்ணனே தெரியலை என்று நீங்கள் அதுக்கு ஒரு ரீசன் கொடுத்துட்டு வரும்போதே அங்கே நீங்கள் ஃபெயிலியர் பர்சன் ஆகிடுறீங்க. உண்மையிலே நீங்கள் அங்கேருந்து ஒரு டேக்கவே எடுத்துட்டீங்கன்னா அதை அடுத்த முறை நடக்கும்போது நான் இங்கே கற்றுக்கொண்டேன், இனி இந்த தவறை நான் திருப்பி செய்ய மாட்டேற டிசிஷன் உங்ககிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில்லாக இருக்கணும். முடியாது தெரியாது என்று கூறுவதை விடுத்து நினைத்ததை சாத்தியமாக்க எத்தனை சாத்தியக்கூறுகள் இருக்குது என்பதை தேட ஆரம்பிங்க. இது மேனிஃபெஸ்டேஷனுக்கும் பொருந்தும். நம்ம என்ன நினைக்கிறோம், சில விஷயங்கள் ஒரு ரெண்டு வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு இது எனக்கு வேலை கிடைக்காது, வீடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இது முடியாது, ஒரு தடவை மட்டும் ஷோரூம் போயிட்டு ஐயோ இவ்வளோ பிஎல்ஓஜிக்காரன் எனக்கு முடியாது, எவ்வளோ தடவை நம்ம வந்து முடியாது தெரியாதுன்னு சொல்லிடுறோம். அப்படி இல்லை, இதுக்காக நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி சொடக்கு போட்டு நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்தீங்கன்னா அதை பண்ணுறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் உங்களோட மனமும் பிரபஞ்சமும் உங்கள்ட்ட தேடி கொண்டு வரும். அப்போ அது கொண்டு வரணும்னா எங்களோட மனம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, அது எங்கேயுமே அலை பாஞ்சிட்டு இருக்கும். அப்போ மந்தி மனதை அலைபாய விடுபவர் வெல்வதில்லை, வெல்ல தெரிந்தவர் அந்த மந்தி மனதை அலைபாய விடுவதில்லை. மனதை ஒரு குறிக்கோளுக்கு கொண்டு போங்க. மாடுதான் ஆனாலும் அதற்கு ஒரு போக்குண்டுன்னு அகத்தியர் சொல்றாரு. மாடுதான் ஆனாலும் அதற்கு ஒரு போக்குண்டு, அது அது பாட்டு போயிடும். ஆனால் மனுஷனுக்கு அது இல்லைப்பா. இன்னைக்கு நாங்கள் ஒரு வழியில் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துட்டு போறதில்லை. இன்னைக்கு ஒன்று சொல்லுவோம், நாளைக்கு எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொல்லுவான்.
எங்களோட பேரண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, எங்களோட கூட பிறந்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, கூட வேலை செய்கிறவங்க ஒன்று சொல்லுவோம். அப்படி எங்களோட விஷயங்களை எல்லாம் மாற்றி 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 கொண்டு போயிடுவோம். சமுதாய குறுக்கீடுகள், எதிர்கால பயம், வெளித்தடைகள் நல்லா கவனிச்சு பாருங்க. சமுதாய குறுக்கீடு என்ன என்னது? இதை செய்யறதுக்கு சமுதாயம் எந்தெந்த வகையில் தடைப்படுது, என் மைண்டில் அது என்ன விதைச்சு வச்சிருக்குது, இது முடியாது தெரியாதுன்னு சொல்கிற சமுதாய குறுக்கீடு. எதிர்கால பயம், ஐயோ இது ஒருவேளை சுதப்பிட்டா என்ன ஆகும், இது பிழைச்சிருச்சுன்னா என்ன ஆகும், இது ஒருவேளை எனக்கு செய்ய முடியாம போச்சுன்னா நாளைக்கு அவன் முகத்துல எல்லாம் எப்படி நான் முழிக்கிறது. ஸோ எதிர்கால பயம், வெளித்தடைகள். ஒன்று செய்ய போனால் அது சும்மா அப்படியே அமைஞ்சு வந்துடாது, தடைகள் வந்தானே. அதுக்கு நம்ம மூ அதுக்கு அங்கே ஸ்ட்ராங்காக நம்ம நின்று அதை தாண்டி நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் இல்லையா? அந்த வெளித்தடைகள் என்பவற்றை தாண்டி மனதினை நண்பனாக்கி எவன் ஒருத்தன் தன்னோட கனவுகளை நோக்கி பயணிக்க முடிகிறானோ அவனை நான் ஜோகியாக பார்க்குறேன். சீரியஸாக அவனை நான் ஜோகியாக பார்க்குறேன். அவ்வளவுதான் நீங்கள் அங்கே செய்ய வேண்டியது. இந்த சமுதாய குறுக்கீடு, எதிர்கால பயம், வெளித்தடைகளை தாண்ட உங்களால் முடிஞ்சு உங்களோட மைண்டை உங்களோட ஃப்ரெண்டாக மாற்ற முடிஞ்சதுன்னா வேறு எதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒரு யோகி தான். பிரபஞ்ச மொழி என்ற ஒரு புத்தகத்தில் நீங்கள் முதல் அத்தியாயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அது செயல் புரியுன்றதா இருக்குது. என்னதான் மோட்டிவேஷன் கேட்குறோம், சார் சொல்கிறத கேட்குறேன், சார் நான் செசனும் எடுத்துக்கொள்கிறேன், அப்படியே நான் தேமனேன்னு உட்கார்ந்துருக்கேன், சிவனாவே உட்கார்ந்துருக்கேன்னா எதுவும் வராது. உங்கள் செயல்கள் பிரபஞ்சம் எதிர்பார்க்கும். நீ எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்றதை எதிர்பார்க்கும். அப்போ பிரபஞ்ச மொழி என்னும் புத்தகத்தில் முதல் அத்தியாயம் செயல் புரி என்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதில் இந்த விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Be a Magnet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.